அதிகாலை வேதவசனம் ரோமர் அதிகாரம் ஏழு இருபத்தி நான்காவது வசனம். நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? ஆமேன், ஆமேன். வேற யாரும் இல்லைங்க, எங்களை விடுதலை ஆக்குனது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. ஜீவனை கொடுத்துருக்கிறாரு, நாலு பேத்துக்கும் சமாதானம் கொடுத்துருக்கிறாரு, விடுதலை ஆக்கியிருக்கிறாரு, காரியத்தை வாய்க்க பண்ணியிருக்கிறாரு, நல்ல பிஸ்னஸ் கொடுத்துருக்காரு, என் மகளுங்களுக்கு நல்ல வேலை கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே விசுவாசம், விசுவாசம், விசுவாசம். எனக்கு மட்டும் விடுதலை கொடுக்க மாட்டாங்கங்க, உங்களுக்கும் கொடுப்பாங்க. விசுவாசமும் நம்பிக்கையும் வைங்க, ஆண்டவர் உங்களை வழி நடத்தி கூட்டிட்டு போவார், கண்மலையின் மேல் உயர்த்தி வைப்பார். நானே அதற்கு சாட்சி. ஆமேன்.